ஃபிரனாஃபர் வரிகள். ஃபிரனாஃபர் வரிகள் வரி உட்கவர் நிறமாலைக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். இது சூரிய நிறமாலை. இதில் பல கருங்கோடுகள் காணப்படுகின்றன. சூரியனிலிருந்து பெறப்பட்ட நிறமாலையை ஆய்வு செய்யும் போது அந்நிறமாலையில் பல கருங்கோடுகள் காணப்படுகின்றன. சூரிய நிறமாலையில் காணப்படும் இக்கருங்கோடுகளுக்கு ஃபிரனாஃபர் வரிகள் என்று பெயர். இது சூரிய நிறமாலை ஆகும். இதில் இரண்டு பகுதிகள் உள்ளன. ஒன்று சூரியனின் உட்கருவிலிருந்து பெறப்படும் தொடர் வெளியீடு நிறமாலை. இதில் எல்லா நிறங்களும், அதாகப்பட்டது எல்லா அலைநீளங்களும் இருக்கும். இதில் சில கருமை வரிகள் காணப்படுவதற்கு காரணம் சூரியனின் புறக்கூட்டில் உள்ள வாயுக்கள் தான். இந்த வாயுக்கள் தனக்கே உரிய தனித்துவமான அலைநீளங்களை உட்கவர்ந்து கொள்வதால் நமக்கு தொடர் வெளியீடு நிறமாலையில் சில கரும் வரிகள் தென்படுகின்றன. கால்சியத்தின் உட்கவர் நிறமாலையை ஆராயும் பொழுது அதில் சில கருமை கோடுகள் உள்ளன. அதே கருமை கோடுகள் சூரிய நிறமாலையிலும் உள்ளதால் சூரியனின் புறக்கூட்டில் கால்சியம் உள்ளது என்று நாம் அறுதியிட்டு கூறலாம். அதே போல இரும்பு அல்லது சோடியம், நாம் சோடியத்தை எடுத்துக்கொள்வோம். சோடியத்தின் வரி உட்கவர் நிறமாலையை ஆராயும் பொழுது மஞ்சள் நிறத்தில் இரண்டு கருமை வரிகள் தென்படுகின்றன. அதே இரண்டு கருமை வரிகள் சூரிய நிறமாலையின் மஞ்சள் நிறத்தில் காணப்படும். எனவே சூரியனின் புறக்கூட்டில் சோடியம் உள்ளது என்று நாம் அறுதியிட்டு கூறலாம். இதே போல சூரியனின் புறக்கூட்டில் உள்ள தனிமங்கள் கால்சியம், இரும்பு, சோடியம், ஆக்சிஜன், ஹைட்ரஜன், மக்னீசியம் போன்றவை ஆகும். பல்வேறு பொருட்களின் உட்கவர் நிறமாலைகளை சூரிய நிறமாலையிலுள்ள ஃபிரனாஃபர் வரிகளுடன் ஒப்பிட்டு சூரிய வளிமண்டலத்தில் காணப்படும் தனிமங்களை கண்டறியலாம். நன்றி.